கிருஷ்ணகிரி அருகே உள்ள துரிஞ்சிப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் எருது விடும் விழாவில் 250 எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசுத் தொகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் ஊர் பண்டிகையை முன்னிட்டு எருது விடும் விழா மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெத்ததாளப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட துரிஞ்சிப்பட்டி கிராமத்தில் முதலாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, கும்மனூர், சோக்காடி, காளிகோயில், பர்கூர், அவதானப்பட்டி, சூளகிரி, கிட்டம்பட்டி என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள் இருந்தும் 250 எருதுகள் பங்கேற்றிருந்தன. தமிழக அரசு வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளும் வாடிவாசலுக்கு கொண்டுவரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளை அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 100 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் ஓடிய எருதுகளுக்கு பரிசுத்தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட காளைகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினர்கள். இந்த எருதுவிடும் விழாவினை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டு களித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணகிரி அருகே உள்ள துரிஞ்சிப்பட்டி கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் ஆகியோர் சிறப்பாக செய்து இருந்தனர்.